அண்ணாமலைக்கு பயந்து ஓடி ஒளிந்த t.r.balu, நீதிமன்றத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் மாநில தலைவராக இருந்தபோது திமுகவின் அனைத்து ஊழல்களையும் அம்பலத்துக்கு கொண்டு வரும் வகையில் டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டு வந்தார். அதில் திமுக புள்ளிகள் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு சொத்துகள் உள்ளது, பினாமி பெயர்களில் எவ்வளவு சொத்துகள் உள்ளது என்பது குறித்த பல தகவல்களை வெளியிட்டார். இந்த நிலையில் திமுகவின் முக்கிய பண முதலைகளில் ஒருவரான t.r.balu mp குறித்தும் சில அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டிருந்தார் அண்ணாமலை. குறிப்பாக மதுபான ஆலை உள்ளிட்ட சில ஆலைகளை பினாமிகள் மூலம் அவர் நடத்தி வருவதாக அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தார். அதற்கு t.r.balu எதிர்ப்பு தெரிவித்ததோடு, நான் மிக நேர்மையானவன், இவ்வளவு சொத்துகள் சேகரிக்கும் அளவுக்கு எனக்கு வருமானமே இல்லை என்று தன்னை ஒரு மிகப்பெரிய ஏழை போன்று காட்டிக்கொண்டார். இதையடுத்து நான் அரசியலில் மிக நேர்மையாக செயல்பட்டு வருபவன். ஆனால் அண்ணாமலை என் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் நான் பினாமிகள் பெயரில் பல நிறுவனங்களை நடத்தி வருவதாக என்னை பற்றி பொய்யான தகவலை வெளியிடுகிறார் என்று சொல்லி அவர் மீது chennai யில் உள்ள சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் மான நஷ்ட ஈடு வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கு ஏற்கனவே விசாரணைக்கு வந்தபோது அண்ணாமலை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார். ஆனால் t.r.balu ஆஜராகவில்லை. அப்போது நீதிமன்றத்தை விட்டு வெளியே வந்து மீடியாக்களை சந்தித்த அண்ணாமலை, இந்த வழக்கு விசாரணை நடக்கட்டும், t.r.balu மட்டுமின்றி அவரது ஒட்டுமொத்த குடும்பத்தாரையும் தெருவுக்கு இழுப்பேன், அவர்கள் ஒவ்வொருவரின் பெயரிலும் எவ்வளவு சொத்துகள் உள்ளன என்பதை அம்பலத்துக்கு கொண்டு வருவேன் என்று ஆவேசமாக பேசியிருந்தார். இந்த நிலையில் நேற்று மீண்டும் இந்த வழக்கில் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அண்ணாமலை ஆஜரானார். அப்போது அவரை காண அங்கு ஏராளமான பாஜக தொண்டர்கள் கூடினார்கள். ஆனால் நேற்றும் அண்ணாமலை மட்டும் ஆஜரான நிலையில் t.r.balu court பக்கமே தலை காட்டவில்லை. இதையடுத்து மீடியாக்களை சந்தித்த annamalai t.r.balu mp குறித்து டிஎம்கே ஃபைல்ஸில் வெளியிட்டபடி வருமானத்துக்கு அதிகமாக அவர் சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் குறித்த ஆதாரத்தை நீதிமன்றத்தில் வெளியிட வேண்டும் என்று நான் ஆஜரானேன். ஆனால் என் மீது வழக்கு தொடுத்த t.r.balu நீதிமன்றத்திற்கு வரவில்லை. என் மீது வழக்கு தொடுத்த அவர்தான் எனக்கு முன்பே நீதிமன்றத்திற்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் இரண்டு முறையும் அவர் ஆஜராகவில்லை. உண்மையிலேயே நான் சொன்னது போன்று பினாமிகளின் பெயரில் நிறுவனங்கள் செயல்படவில்லை என்றால் அதை இவர் நீதிமன்றத்தில் நிரூபித்திருக்க வேண்டும். ஆனால் அவரால் அதை மூடி மறைக்க முடியவில்லை. அண்ணாமலை மீது வழக்கு தொடர்ந்தால் பயந்து பின்வாங்கி விடுவார் என்று நினைத்திருப்பார் போலும். ஆனால் இவரது ஒட்டுமொத்த சொத்து பட்டியலும் என்னிடத்தில் உள்ளது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பின்வாங்குவேன்? இவரது முகமூடியை நீதிமன்றத்தில் கிழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீதிமன்றம் குறிப்பிட்ட நாளில் ஆஜரானேன். ஆனால் தன்னை நேர்மையின் சிகாமணி போன்று காட்டிக்கொண்ட t.r.balu இப்போது ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். நான் அவரை பற்றி அவதூறு செய்தி வெளியிட்டதாக சொல்லி 100 கோடி நஷ்ட ஈடு கேட்ட t.r.balu இப்போது நீதிமன்றத்துக்கே வராமல் டிமிக்கி கொடுக்கிறார். அதோடு அவர் நீதிமன்றத்திற்கு வர வேண்டும், அவர்களை பற்றிய பல முக்கிய தகவல்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறோம்.
ஆனால் அவரோ நீதிமன்றத்தில் ஆஜரானால் விசாரணை நடக்கும்போது தான் திரைமறைவில் வைத்திருக்கும் சொத்து ஆதாரங்களை வெளியிட்டு தனது பின்னணியை தமிழ்நாட்டு மக்களுக்கு முழுமையாக வெளிச்சம் போட்டு விடுவாரோ என்கிற அச்சத்தில் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் புறக்கணிப்பதாக நான் கருதுகிறேன். என்றாலும் அடுத்த முறை அவர் கண்டிப்பாக ஆஜராவார். அவருக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி வர வைப்பார்கள் என்று கருதுகிறேன் என அண்ணாமலை தெரிவித்துக் கொள்கிறார். அப்படி அவர் ஆஜராகும் போது எவ்வளவு சொத்துக்களை அவர் வாங்கி குவித்திருக்கிறார் என்கிற மொத்த சொத்து பட்டியலையும் நீதிமன்றத்தின் மூலம் நான் அம்பலப்படுத்துவேன் என்றும் ஒரு அதிரடி செய்தியை வெளியிட்டிருக்கிறார். TR பாலுவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை. அடுத்த செய்தி, அவசரப்பட்டு வார்த்தை விட்ட mk.stalin, திமுகவுக்கு எதிராக கிளம்பிய சர்ச்சை. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை பொறுத்தவரை பொய்யிலேயே ஊறி போனவர்கள். அதேபோல் கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் சொன்னபடி நிறைவேற்ற மாட்டார்கள். மாநிலத்தில் அல்லது மத்தியில் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் ஊழலுக்கு பஞ்சமே இருக்காது. அப்படிப்பட்ட திமுக கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஊழல் செய்துவிட்டு இப்போது தேர்தல் நெருங்கிவிட்டது என்றதும் மக்களை வீடு வீடாக தேடிச் சென்று 1000 ரூபாய் உரிமை தொகை தருவதாக சொல்லி தங்களது ஊரை ஏமாற்றும் அரசியலை தொடங்கியிருக்கிறார் mk.stalin. இதை பார்த்து கடந்த 4 ஆண்டுகளாக மக்களை கண்டுகொள்ளாத mk.stalin தேர்தல் நெருங்கி வருகிறது என்றதும் மக்கள் மீது அதிகப்படியான அக்கறை இருப்பது போன்று தனது நாடகத்தை தொடங்கிவிட்டார் என்று பலரும் விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் திமுகவின் MP Trichy Siva கர்ம வீரர் காமராஜருக்காக கருணாநிதி ஏகப்பட்ட நன்மை செய்ததாக ஒரு விஷயத்தை சொல்லி தென் மாவட்ட மக்களின் கொந்தளிப்புக்கு ஆளாகி இருக்கிறார். குறிப்பாக kamarajar காலத்து சில சீனியர் புள்ளிகள் இதை கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். அதாவது காமராஜரை அரசியலிலிருந்து ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று அண்ணாதுரை, கருணாநிதி உள்ளிட்ட பலரும் அவருக்கு எதிராக ஏகப்பட்ட சதி செய்தார்கள். மக்கள் மத்தியில் அவரது செல்வாக்கை இழக்க வைக்க பொய் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் அப்போதெல்லாம் தந்தை பெரியார் மட்டுமே காமராஜருக்கு தைரியம் கொடுத்தார், உற்சாகம் கொடுத்தார். இதன் காரணமாக தந்தை பெரியாரை அண்ணாதுரையும் கருணாநிதி தவறான கோணத்தில் விமர்சித்தார்கள். இது அனைத்தையும் திமுகவின் முரசொலியில் கருத்து படங்களுடன் வெளியிட்டார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் இப்போது பெரியார் இறந்த பிறகு அவரை கொண்டாடுவது போன்று காமராஜரையும் கொண்டாடுவது ஆச்சரியமாக உள்ளது. இதற்கு முக்கிய காரணம், பெரியார் காமராஜரின் அபிமானிகளை தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும், அவர்களின் ஓட்டுகளை தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என்று திமுக செய்யும் அரசியலாகும். அந்த அளவுக்கு ஓட்டுக்காக மகா மட்டமான அரசியல் செய்பவர்கள்தான் திமுகவினர். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கூட பொருந்தாத பொய் செய்திகளை வெளியிட்டு தங்களை நல்லவர்கள் போன்று காட்டிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக காமராஜரை இந்திரா காந்தி கைது செய்ய துடித்தது போலவும் கருணாநிதி அவரை காப்பாற்றியது போலவும் சொல்வதெல்லாம் வடிகட்டின பொய்.
kamarajar வெளியில் இருந்தால் திமுகவுக்கு ஆபத்து என்பதற்காக அவரை சிறையில் தள்ள வேண்டும் என்று யோசித்தவரே கருணாநிதி தான். அப்படிப்பட்டவர் தான் இன்று தங்களை யோகியர்கள் போன்று காட்டிக் கொள்கிறார்கள். அதோடு அண்ணாதுரை இறந்த பிறகு அவரது சமாதி chennai மெரினாவில் கட்டப்பட்டது. அதையடுத்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்த kamarajar இறந்தபோது அவரையும் அண்ணாதுரை சமாதிக்கு அருகில் வைத்துவிடக் கூடாது என்பதற்காக இனிமேலும் மெரினா கடற்கரையை சுடுகாடாக மாற்றக்கூடாது என்று சொன்னவரே கருணாநிதி தான். இதை காமராஜரை மனதில் வைத்துக் கொண்டுதான் அவர் கூறினார். அதனால் தான் kamarajar இறந்த பிறகு அவருக்கு chennai யில் உள்ள கிண்டியில் அவருக்கு நினைவு இல்லம் கட்டப்பட்டது. இது எல்லாமே கருணாநிதி திட்டமிட்டு செய்ததுதான். அப்படிப்பட்ட ஒரு பச்சை துரோகி தான் இந்த கருணாநிதி. ஆனால் இன்றைக்கு காமராஜரை நாங்கள் தான் காப்பாற்றினோம், அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினோம் என்று நாடகமாடுகிறார்கள் என்று தென் மாவட்டங்களில் உள்ள காமராஜரின் ஆதரவாளர் பலரும் திமுகவை கடுமையான முறையில் விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் திருச்சி சிவாவின் பேச்சை காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் சர்ச்சையாக்கிவிட்டதால் அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று mk.stalin வெளியிட்ட சில செய்திகளும் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. அதோடு kamarajar குறித்து பொய்யான தகவலை வெளியிடுவதோடு அவரது அபிமானிகளின் ஓட்டுகளை தங்கள் பக்கம் இழுக்கலாம் என்று திமுக திட்டம் போட்டால் அது ஒரு நாளும் நடக்காது என்று தென் மாவட்டங்களில் உள்ள கர்ம வீரர் kamarajar அமைப்புகள் தற்போது திமுகவுக்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை அனைவருமே அறிந்தவர்கள்தான். ஆனாலும் பழைய அரசியலை எல்லோரும் மறந்திருப்பார்கள் என்று நினைத்து கொண்டு ஒரு புதிய கதையை உருவாக்க நினைத்து தற்போது mk.stalin kamarajar ஆதரவாளர்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டுள்ளார். இதன் காரணமாக அடுத்தபடியாக திமுகவின் ஆதரவு ஊடகங்கள் மூலம் காமராஜரும் கருணாநிதியும் மிக நெருக்கமாக இருந்தது போன்ற புகைப்படங்களை போட்டோஷாப் மூலம் உருவாக்கி சோசியல் மீடியாவில் பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். என்றாலும் இப்படி திமுக சார்பில் வெளியிடப்படும் புகைப்படங்கள் அனைத்துமே பொதுமக்களின் கடுமையான கண்டனத்துக்குத்தான் உள்ளாகி வருகிறது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி நடத்திய காமராஜரின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஊழல் ஆட்சிக்கு வித்திட்ட திமுகவின் பித்தலாட்ட அரசியலை பெரும்பாலான மக்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்பதையே இந்த எதிர்ப்பும் விமர்சனமும் வெளிப்படுத்துகிறது.
பகல்காம் தாக்குதல் தீவிரவாதிகளை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்த donald trump. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காமில் கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். இதில் 26 பேர் உயிரிழந்தார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தான் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்து பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை தாக்கி அழித்தது. அந்த தாக்குதலில் தீவிரவாதிகள் பலரும் கொல்லப்பட்டார்கள். இந்த நிலையில் தற்போது பகல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை நீதிமன்றத்தில் நிறுத்த இந்தியா எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் அமெரிக்கா ஆதரவாக இருக்கும் என்று donald trump அறிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த தாக்குதலுக்கு காரணமான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பை அமெரிக்கா தீவிரவாத அமைப்பாகவும் அறிவித்திருக்கிறது. அதோடு இந்த தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் ஆஃப் அமைப்பு ஐநா சபையால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்ட லஷ்கர் இ தொய்பாவின் முன்னணி அமைப்பு என்றும் donald trump அறிவித்திருக்கிறார்.